தமிழ் சினிமாவுல எம்பெருமான் சிவபெருமானுக்கு ரஜினிகாந்த் அவர்களுடைய பாடல்,
என் கண்ணிரண்டை காப்பாத்தும் கண்ணிமையும் நீதான்.
மகாவிஷ்ணுக்காக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய பாடல்,
தெய்வம் என்று பார்த்தால் தெய்வம் தெரியாது.
கற்பக விநாயகருக்காக தல அஜித் அவர்களுடைய பாடல், கந்தன் முருகனுக்காக தனுஷ் அவர்களுடைய பாடல், அதே போல ஐயன் ஐயப்பனுக்காக நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுடைய பாடல்,
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.
கடைசியா தாய் அம்மனுக்காக ஆர்ஜே பாலாஜி பாடல் என
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?
இப்படி தனித்தனியா கடவுளை புகழ்றதை விட ஒரே பாட்டுல மாஸ் பண்றான் அப்படின்னா முத்துக்குமார் அவர்களோட வரிகள்ல திப்பு அவர்கள் பாட வித்யாசாகரோட இசையில தளபதி விஜய் அவர்கள் மாஸ் பண்ணதுதான் இந்த ஒரு பாடல்.
கணேசனா கரணம் போடு, ஐயப்பனா சரணம் போடு, கந்தனுக்கு கவசம் பாடு, அம்மனுக்கு விரதம் எடு, சிவனுக்கு நீ ஆட்டம் போடு, ஸ்ரீரங்கமா பாட்டம் போடு, சந்தோஷம் விசில போடு.
இது பாட்டு.